ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த solar pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல் விவசாயத்துக்காக இது பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வித்தின் 1 டேயில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு தண்ணி பாயுது. ஃபுல்லாகவே எங்கிட்ட பூராவே நெல் தான் விரைச்சிருக்காங்க. பாருங்கள், பூரா நெல் தான் விரைச்சிருக்காங்க. ஆமாம், இது வந்து சோலாருக்குன்னே நம்ம சோலாரில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சோலார்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஏக்கர்ஸ் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் தண்ணி பாயிற அளவுக்கு நமக்கு செட் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இதுவே அவங்களுக்கு போதுமானதாக இருக்குது தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா வெவ்வரப்பாக விறப்பாங்க. எப்படின்னா புழுதி வரப்பாக விறப்பாங்க. ஒரு ஊரில் தெரியும் எப்படின்னா உழுது போட்டு விரைச்சிருவாங்க, நடவெல்லாம் கிடையாது. அதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு தண்ணி அளவு நல்லா தெளிவாக இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க இதே மோட்டார் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக பண்ணி கொடுப்போம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைப்பு பண்ணிகிட்ருக்குறோம், சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணிகிட்ருக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துலையும் கொஞ்சம் டெலிவரி ஓடிட்டுருக்குது. ஆமாம், அதனால தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. பரவாயில்ல. பட் ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி நமக்கு 10 HPக்கான தண்ணி இதில் கிடைக்கிது தண்ணி. சரியா? பம்ப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 இப்போ பம்பு கிடக்குது. 120 இறக்கி விட்ருக்குறோம். தண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக பாயுது. இந்த தண்ணியை வச்சு ஒரு ஏக்கருக்கு பாயுது. சூப்பர். கண்டிப்பாக நல்லா ஒரு சக்ஸஸ் ரேட்டிங் தான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் இந்த மாதிரி ஒரு 3 இன்ச்சில் தண்ணி வேணும், நெல் விவசாயத்துக்கு தண்ணி வேணும், இல்லை தென்னை விவசாயத்துக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நம்ம டெல்டா சோலாரை வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. வீடியோவில் தர நம்பருக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். எங்கள்கிட்ட சர்வீஸுக்கு உங்கள்கிட்ட எதுவும் BLDC pump இருக்குது, எதுவும் உங்களுக்கு INVT drive போச்சு, அப்படி வேறு ஏதாச்சும் நீங்கள் கவர்மெண்ட்டில் பண்ண ப்ராஜெக்ட்டில் வந்து நாங்கள் எதுவும் மாற்றி கொடுக்கணும், INVT drive பண்ணி தரணும்னாலும் சொல்லுங்கள், அதுவும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம ACDC pump இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ACDC hybrid pump தான். சோலார்லேயும் ஓடும், ஏசிலையும் ஓடும். ஏசியில் ஓடும்போது இதை விட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து ஏசியில் வந்து நாங்கள் அதிக நேரம் ஓட்ட வேணாம்னு தான் சொல்லுவோம். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே ஏசியில் ஓட்ட வேணாம்னு சொல்லுவோம். பகல் ஃபுல்லாக வந்து சோலாரில் போட்டு ஓட்டும் போது நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த பம்ப் வந்து ஒரு 5-6 வருஷம் ஓடுறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வருஷம் 2 வருஷம் குறையும், லைஃப் குறையும். என்றைக்குமே அல்டர்னேட்டிவ் கரண்ட், ஏசி கரண்ட், வீட்டு கரண்ட்டு தான் ஏசி கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கரண்டில் ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்போட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஏசியில் ஓடுற பொருள் எதோ அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எதாக இருந்தாலுமே லைஃப் குறைவு. டிசியில் ஓடுற எல்லாத்துக்குமே லைஃப் அதிகம், சான்சஸ் அதிகம். ஓகே, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நெல் தான் போட்டிருக்காங்க. இப்போ இதை நம்பி தான் ஃபுல்லாக நெல் விதைச்சிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்காச்சும் BLDC உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், INVT டிரைவ்லாம் வேணாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த போரை வந்து மறுபடியும் இதே மாதிரி அளவுக்கு தண்ணி எடுத்து தருவோம். நம்ம சைடு சப்போர்ட் வந்து தெளிவாக இருக்கும், சர்வீஸ் சூப்பராக இருக்கும். ஓகே, பேச்சால் மட்டும் சொல்கிறதில்ல, சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஓகே, வேறு எதுவும் தகவல் வேணாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த ஊரில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 10 HP ஒரு solar pump வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கான வீடியோவில் நம்ம எத்தனை பேனல் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக அந்த விளக்கத்தில் நான் சொல்கிறேன். இதை நம்ம ஒரு பேனல் அமைச்சு கொடுத்து எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ் மேலே ஆச்சு. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஃப்ளோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தாண்டி தண்ணி அங்கேயே டெலிவரி ஆகிட்டு இருக்குது. அதோட ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு குடத்தான் இருக்கும். நம்ம வீட்டில் நல்லா ஜூமிங் நல்லாயிருக்கும் ஃபோனில். ஓகே, இங்கே பாருங்கள், தண்ணி ஃப்ளோவை பாருங்கள் இங்கே. ஆமாம், ஓகே. அந்த தண்ணி வீடியோ கூட கொஞ்சம் இப்போ இந்த வழியில் வந்ததுனால நம்ம வந்து இந்த இதை வீடியோ அன்றைக்கி வீடியோ எடுக்கலை, இப்போ வீடியோ பண்ணி போடுறேன். ஓகே, ஆமாம், ஃபுல்லாகவே இந்த ஏரியா பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே விரைச்சிருக்காங்க, நெல் விரைச்சிருக்காங்க. அந்த நெல்லுக்கான இதுதான் அது. தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து நல்லா போர்ஸில் ஓடுறதுனால தான் இங்கே வந்து தண்ணி வந்து சொட்ட சொட்ட கீழே தண்ணி ஊற்றும். ஆமாம், ஒரு நல்ல ஒரு ஃப்ளோ. அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு அந்த விவசாயிக்கு. நம்ம இந்த ஏரியாவில் வந்ததுனால ஓகே நம்ம வீடியோ எடுத்து போகலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடுத்து போகிறேன். அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. ஒரு நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா நெல் விவசாயத்துக்காகவே பிரத்யேகமாக பண்ணி கொடுத்தது ஒரு 10 HP solar. அந்த பாருங்கள், இதில் ஒன்று இருக்கிற சென்சார் லைட்டு, யாராச்சும் வந்தாங்கன்னா சென்சார் லைட் எரியிற மாதிரி. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு போர்வெல் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கரண்டில் ஓடுற இடம். இதுவும் கரண்ட்டு இருக்குது, பட்டு அந்த கரண்ட் வர்ற வரைக்கும் இந்த சோலாரை அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஆமாம், இதான் அந்த போர்வெல்லு. ஆமாம், ஃபுல்லாகவே இது ஓப்பனில் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வச்சுருக்குறாங்க, அந்த லைட் செட்டப் வச்சுருக்குறாங்க. ஆமாம், எத்தனை பேனல் போட்டோங்கிறத நான் அதையும் காட்டிடுறேன் வந்து பாருங்கள். பேனல் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரூப்லேயே போட்டிருக்குறோம். மேலே இது வந்து ஒரு ஹாஸ்பெட்டாஸ் கொட்டாயி. அந்த ஹாஸ்பெட்டாஸ் கொட்டாய்க்குலேருந்து அப்போ நான் வீடியோ எடுத்தேன். மேலே பாருங்கள், மேலேயே நம்ம போட்டு கொடுத்துட்டோம். அந்த மேலேயே போட்டுட்டு பாருங்கள். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேனல் தான் பாருங்கள். 5 பேனல் தான். 1 2 3 4 5 பேனல் தான். 5 பேனலில் 10 ஹெச்பிக்கு ஈக்குவலான 10 HP equal 10 HP தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இங்கே எவ்வளோ தண்ணி சொட்டு சொட்டை இங்கே பாருங்க, சொட்ட சொட்ட எல்லா தண்ணியும் இங்கே ஃபுல்லாக ஓட்டலை. தண்ணி ஓட்டுறது பூராமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் வந்து இந்த தண்ணி ஓட்டிகிட்டு இருக்காப்புல அவர். ஆமாம், அந்த பாருங்கள், இங்கே பனைமரம் லாஸ்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஏரியாலாம் தண்ணி ஓடிட்டுருக்கு. அந்த கொக்கு மரம்லாம் நிற்கிதுல, ஜூமிங் பண்ணி காட்டுறேன். இங்கேருந்து நான் நடந்து போகணுன்னாலே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 மினிட்ஸுக்கு மேலே ஆகும். ஸோ அதனால தான் நான் இங்கேருந்தே காட்டுறேன். ஸோ அந்த தண்ணியை கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க இங்கே பாய்ச்சிட்டு இருக்காங்க, நம்ம இங்கே எதுவும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்ட்டு தான். சரி ஓகே, நான் ஓப்பன் பண்ணலை. அதை கூட வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நான் சோலார் அமைப்புக்கு தேவையான உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகளுக்கு உங்களோட போர்வெல் எவ்வளவு, கிணறு எவ்வளவு, அந்த அடிக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சோலார் அமைப்பு உங்களுக்கு சைட்டை வந்து பார்த்துட்டு நாங்களே பண்ணி கொடுப்போம். நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு ஒன்ஸ் சோலார் போட்டதோடு மட்டும் விட்டுறாமல் சர்வீஸையும் வந்து எப்போவுமே வந்து நம்ம ஃபோன் பண்ணி எப்படி மோட்டார் ஓடுது எப்படி அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நாங்கள் போட்டு கொடுத்தா எதுவுமே கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. நாங்கள் போட்ட ஒரு 5 வருஷமாக போட்ட மோட்டார்லாம் வந்து இது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓடிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் சோலார் அமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து, எந்த வட்டத்துலேருந்து, எந்த கிராமத்துலேருந்து கூப்பிட்டாலும் நாங்கள் டேரெக்டாக வந்து சைட்டை பார்த்துட்டு இதுக்கு இவ்வளோ தான் கொட்டேஷன் கொடுப்போம். உங்களுக்கு ஓகே, அது பண்ண முடிஞ்சிச்சு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து மற்ற எல்லாரோட காட்டிலும் கம்மியான ரேட்டில் தான் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக கூப்பிடுங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஓகே, ஆமாம்.